வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். 1/10/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வீடியோ எடுக்கிறேன். மணி 1:30. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடாக காட்டிட்டு வரேன். மாடு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 11 மாடு விற்பனை போடுறேன். 11 மாடு பார்த்தீங்கன்னா 4 மாடு செனை, பாக்கி உறுதி இல்லாத செனை அந்த மாதிரி இருக்குதுங்க. பல் எப்படி சுழி எப்படி எல்லாம் சொல்லிட்டு வர வீடியோவை ஓட்டாமல் பாருங்கள். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இது எல்லாமே பார்த்திங்கன்னா தெளிவான பெருவெட்டு கறவைங்க, சூதானம் இல்லாமல் இருந்த பக்கம் இருந்தது. ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வர பாருங்கள். ஃபஸ்ட்டு போடுறது 4 மாடு சென மாடு. இது வீடியோ கொஞ்சம் வெயில் கட்டி எடுத்தால் தான் அந்த முன்னான கலர் தெரியும், அதுக்காக எடுத்துக்கிறேன். மாடு நல்ல பெருவெட்டு, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். மாடு இங்கே வந்து நெகிழுக்கு மாடு நல்ல பெருவெட்டு, நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். செனை வந்து நீங்கள் செக்கப் பண்ணிக்கலாம். 3 மாதம் செனை. பல்லெல்லாம் சந்து விழுந்து கெழுடு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. கறவை இது காலையில் இல்லைன்னு வச்சுக்கோங்க, கறக்கலை, நேரமே வியாபாரத்துக்கு போயிட்டனால கறக்கலை. இது கறவை அவங்க சொன்னது ஒரு நேரம் 8 8 16 லிட்டருக்கு இப்போ சொல்கிறாங்க. நம்ம அதுக்கு மேலே பக்குவம் பண்ண பண்ண மாடு நல்லா கறக்கு. ஃபஸ்ட்டு மாடு சுழி சுத்தமான மாடு, செனை 3 மாதம் உறுதி. இதெல்லாம் மாடு நல்லா பெருவெட்டு கறக்கிறதுக்கு பருத்தி விதை அந்த மாதிரி நல்லா பக்குவம் பண்ணவனு பக்குவம் பருத்தி விதை அந்த மாதிரி ரெண்டு வைக்கணும். வச்சோம்னா தான் மாடு பருத்தி விதை ஒன்றுக்கு தான் நல்லா கால் கை ஓக்கம் கிடச்சி இதெல்லாம் இன்னும் 6-7 இதுக்கு வச்சுக்கலாம். இளங்கண்ணில் 10 10 சர்வ சாதாரண மணிக்கு. இப்போ பால் கூட குறைங்கிறது செனை, அதனால் நம்ம ஒரு 8 8க்கும் கூட நீங்கள் வச்சுக்கோங்க, 7 7க்கும் கூட வச்சுக்கோங்க, தப்பு இல்லை. செனை 3 மாதம் உறுதி, நீங்கள் செக் பண்ணியே பிடிச்சிக்கலாம், ஒன்றும் பெருசு இல்லை. ஃபஸ்ட்டு மாடு, இந்த ஃபஸ்ட்டு மாடு செனை மாடு. இதோட விலை பார்த்தீங்கன்னா 43,000. ஃபஸ்ட்டு மாடு செனை மாடு 43,000. நான் எல்லாமே வருங்க ரேட்டு பக்கமாக தான் சொல்லிட்டு வர கொடுக்கலாம்னு. நீங்கள் அது கண்டு வாங்கி சந்தோஷமாக இருங்க. 43,000 ஃபஸ்ட்டு மாடு செனை மாடு மொட்டை மூஞ்சி காட்டு ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா 4 பல்லு கெடேரி, 2 நேரம் கறவை ஒரு உங்களுக்கு 4 நாள் 8 லிட்டருக்கு மேலேயே வரும். மாடு நல்லா சந்தன பிள்ளைங்க, 4 நாள் 8 லிட்டருக்கு மேலேயே வரும். செனை வந்து நீங்கள் செக்கப் பண்ணி பிடிச்சிக்கலாம். 3 மாதம் செனை. 3 மாதங்கிறது 10 நாள் 20 நாள் ஒரு மாதத்து வரைக்கும் இருக்காதுங்க. ஒரு 20 நாள் மின்பின் செனை அதிகமாகவும் இருக்கும் கம்மியாகவும் இருக்கும். அந்த மாதிரி செனை உறுதிங்க. 4 பல்லு கெடேரி நல்லா கறக்கு. கறவை வந்துங்க இது வரையும் பிடிச்சி அங்கே ஒரே நிமிஷம் பாரு. கரை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி விட்டு இறங்கிச்சுங்க, அதனால இப்படி இருக்குது. வயிறெல்லாம் நல்லா தண்ணி தீனி குடிச்சுன்னா நல்லா கறக்கு. நாலே வலுத்த செனை நீங்கள் செக்கப் பண்ணிக்கலாம் 3 மாதம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 35,000 செனையோடு சொல்கிறேன். 4 பல்லு கிடேரி, நல்ல லட்சணமான கிடேரி, 35 ரூபா. அடுத்து மூணாவது மாடு எந்திரி. ஏய், மாடு பெருவெட்டு நல்ல மொத்த சொத்தமெல்லாம் இருக்குதுங்க. உனி ஊசி இப்போ டாக்டர் வர சொல்லியிருக்கிறேன், நான் போட்டுருவேன். உனி வந்து நிறைய இருக்குதுன்னு போட்டு உனி ஊசி போட்டுருவேன். பக்குவமே இல்லாமல் இருந்த பக்கம் இருந்தது. உனி ஊசி இப்போ போட்டுருணுங்க. செனை வந்து பார்த்தீங்கன்னா மாடு நல்ல பெரிய மாடு தானுங்க. செனை வந்து பார்த்தீங்கன்னா உறுதியான செனை, 5 5.5 மாதம் செனை. நீங்கள் செக் பண்ணிக்கலாம். உனி வந்து மேலேயே பூரா லேசாக இருக்குது ஏகமாக. அவங்க ஊசி போட்டாங்களா போலேயே, நம்ம ஒரு ஊசி போட்டு விட்டலாம்னு டாக்டர் வர சொல்லிக்கிறேன். ஒரு 2 மாடுக்கு இருக்குன்னு போட்டு. அதை தவிர இதில் எந்த குறைகளும் இல்லை. மாடு நல்லா பெருவிட்டு இருக்குதுங்க. நல்லா வெயில் வேனல் எல்லாத்துக்குமே தாங்கு அப்படி மாடுதான். இது காம்பில் அந்த மருகுங்க எப்படிங்கன்னா இதுக்கு ஆயில் மட்டும் இருக்குது, நாட்டு மருத்துவம் இருக்குது, சுத்தி செடி, வெங்காயம், மஞ்சள் பொடி இதெல்லாம் போட்டோம்னாலும் விழுந்துரு. இங்கே பாருங்க, அது விழுகிற கண்டிஷன் தான் இருக்குது. கண்ணு போடுறதுக்குள்ளே உறுதியாக விழுந்துரு. காஞ்சி போச்சு பாருங்க, பச்சையில் மருகு பாருங்க. இதுலேயுமே இந்த காம்புலையும் இருக்குது. ஏன்னா 5 மாதம் உறுதி. ஒன்றும் மாடு தப்பு சொல்கிறதுக்கு மற்ற எந்த விதம் இல்லைங்க. பல்லெல்லாம் நல்ல பல்லு, நல்லா கெதியான மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 29,000. மூணாவது மாடு சென மாடு 29 ரூபாய்க்கு எத்தனை மாடு தரணும் பாருங்க. இந்த லிப்பர்களெல்லாம் இருக்குது, அதனால கொஞ்சம் பக்குவம் பண்ணி பார்த்து பக்குவம் பண்ணிட்டு அப்படின்னு 29,000 மூணாவது மாடு. நாலாவது மாடு பார்த்தீங்கன்னா பல்லு ரெண்டாம் நீத்து மாதிரி தான் மடமான்னு சொல்லிட்டு வர வீடியோ ஓட்டாமல் பாருங்கள். எத்தனாவது நம்பர் மாடுன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு அதோட டீட்டெயில் சொல்லிடுவேன். இது நாளை கிளைக்கு அந்த மாதிரிங்கள உங்களுக்கு நான் கறந்து பாட்டு இன்னும் என்ன மேட்ரோ அதில் சில குறைகள் நிறைகள் இருந்தாலும் தாராளமாக சொல்லிடுவேன். நாலாவது மாடு சென மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாதம், 4.5லேருந்து 5 மாதம், ரெண்டாம் நீத்து கிடையாது. கறவை நீங்கள் இன்னும் ஒரு மாதம் 1.5 மாதம் கறக்கலாம். பல்லெல்லாம் நல்லா இருக்குதுங்க. வெயில் வேணல் எல்லாம் தாங்கு. சுழி சுத்தமான கிடையாது, அருமையான கிடையாது, சுழி சுத்தமான கிடையாது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 34,000. எல்லாமே பக்கமாக தான் போடுற. செனமாடுக்கு கைக்கிற மாட்டு ரேட்டு போடுற பார்த்துக்குங்க. ஏன்னா டக்குன்னு நம்ம கொடுக்கலாம். ரெண்டு மழை காலத்தில் பச்சை வாழை விழுந்திருக்கு எல்லா பக்கமுமே, ரெண்டு கோடி மேய்க்கிட்டு அப்படின்னு. நாலாவது மாடு. அஞ்சாவது மாடு நல்ல பெருவெட்டு, பெருவெட்டுக்குன்னா சுழித்தப்பு எதுவும் கிடையாது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அதாட்டவே உனிக நிறைய இருக்குது. சூதானம் இல்லாமல் நல்லா ஒட்டுக்காதான் இருந்து வாங்கிட்டு வந்து ஒரு 6-7 மாடுங்க. உனிக நிறைய இருக்குது. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஊசி நான் போட்டுருவேன். நீங்கள் ஒன்றும் அதுக்கு ரிஸ்க்கே எடுக்க தேவையில்லை. இங்கேயே உனி விழுந்துரு, 2 ஒரு நாள்லேயே 3 நாளுக்குள்ளே விழுந்துரு. நீங்கள் கொண்டு போனாலும் அங்கே உனி உங்களுக்கு அந்த உனி கீழே விழுந்தாலும் மறுக்கா பரவாது. அதோட பவர் வந்து அந்த ஊசி போடலையே அந்த பவர் மறுக்கா ஒட்டக்கூடிய பவர் இருக்காது. என்னை பொறுத்த அளவுக்கு அஞ்சாவது மாடு நல்லா பெருவெட்டு, வாளுக்கு வந்து காக்கா பிடுங்குறதுக்கு தவிர எந்த தப்பு பல்லுகள்லாம் நல்லா இருக்குது. ரொம்ப கெழுடு அந்த மாதிரி நீங்கள் நினைக்கவே வேண்டியதில்லை. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 34,000. நல்ல பெருவெட்டு மாடு, அஞ்சாவது மாடு. அடுத்து ஆறாவது மாடு. அஞ்சாவது மாடு பார்த்துக்குங்க. அடுத்து ஆறாவது மாடு. ஆறாவது மாடு பார்த்தீங்கன்னா இதுவும் பல்லு நல்லா கடமான பத்த ரெண்டாம் நீத்து அந்த மாதிரி தான் இருக்குது. மாடு நல்ல மொட்டை, நல்ல நெடுபுடி இருக்குதுங்க மாடு, நல்ல சாதி. ஆறாவது மாடு அப்புறம் என்ன, இது ஆறாவது மாடுங்க. ஆறாவது மாடு வந்து நல்ல மாடு நெடுபுடி இருக்குது, பெருவெட்டு இருக்குது. கறவையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கிட்ட கறக்கிறது ஒரு 3, 3.5 அந்த மாதிரி தான் வருது. ஒரு வாரத்துக்கு நல்லா பக்குவம் பண்ணோம்னா பால் நல்லா கூடும். அப்பேற்பட்ட மாடுங்க. பால் ஒரு இப்போ நாளே எதிர்பார்க்கலாம். மடிச்சிட்டு இருக்குதுங்க கறவை. மாடு நல்லா மொத்த சத்தம் இருக்குது. கறவையெல்லாம் சூப்பராக கறக்கு. செனை வந்து இப்போ நான் இதில் அந்த நாலாவது மாட்டோட முடிஞ்சுங்களா, அஞ்சாவது மாட்டிலேருந்து செனை உறுதியான செனை இல்லை. உறுதியான செனை இளஞ்சனையாக இருந்தால் வாய்ப்பு தான். அந்த மாதிரி ஆறாவது மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 36,000. நல்ல மாடுங்க, தெளிவான மாடு, 36,000. அடுத்து ஏழாவது மாடு. ஏழாவது மாடு பார்த்தீங்கன்னா நல்ல காட்டு மாடாட்டம். கறவை நல்லா சூப்பராக கறக்கு. என்னங்க மாடு நல்லா நெட்டு இருக்குது, ரெண்டாம் நீத்து கெடேரி, நல்லா தலை லட்சணம் எல்லாம் இருக்குதுங்க. கறவையெல்லாம் சூப்பராக கறக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 34,000. செனை வந்து இதில் உறுதியில் நல்லா கறக்கு. நீங்கள் பாருங்கள். அப்புறம் நான் விற்றாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா அடுத்து நான் எடுத்து பிரித்து தனியாக போடுறேன். எத்தனை? ஏழாவது மாடு. அடுத்து இப்போ எட்டாவது மாடுலேருந்து பார்த்தீங்கன்னா 8, 9, 10, 11 இந்த 4 மாடுமே சுழி எப்படி இருந்தால் எங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க. விலை கம்மியாக இருந்தால் போதும், பால் கறந்தால் போதும், நான் கொண்டு நல்லா கறந்துக்கிறேன் அப்படின்னு. அந்த ஆள் மாடு 4 மாடு ஒரே ஒருத்தட்டு வாங்கினது. நல்லா வந்து அவங்கெல்லாம் ஹெவியான வண்ணம் வச்சு நல்லா இருக்கிறது. ஒவ்வொரு சுழி தான் மின்னுக்கு தெளிக்குது, வேறு ஒன்றும் பயக்கிற அப்படியே எந்த தப்புமே இல்லை அந்த மாட்டிலையுமே. மாடு இது நல்ல பெருவெட்டு. என்னங்க பாருங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். நல்லா சித்திர மாடு. இதெல்லாம் 10 10 அடிக்கும் நேரம். நீங்கள் 10 10 இல்லைனாலும் இப்போ ஒரு 7 7க்கு வச்சுக்கோங்க. இளங்கண்ணியெல்லாம் 10 10 அடிக்கும். இன்னும் நம்ம 4-5 இதுக்கு வச்சு கறக்கலாம் கை கறவை.
எல்லாம் சுழிங்கிறது வந்து இந்த 4 மாட்டுலேயுமே ஒவ்வொரு சுழி மின்னுக்கு தள்ளி இருக்குது, அவ்வளோதான். நல்லா பெருவெட்டு. எட்டாவது மாடு மடி காம்பு கறக்கிறதுக்கு எல்லாம் சூப்பராக இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 36,000. எட்டாவது மாடு. அடுத்து ஒன்பதாம் மாடு. ஒன்பதாம் மாடு பார்த்தீங்கன்னா இது ஒரு சுழி தான் மின்னுக்கு தள்ளிக்குது, வேறு சொல்லிக்கிற அளவுக்கு எந்த தப்பும் இல்லைங்க. இது அடித்தா அப்படியே குண்டா வேசுங்கன்னா பைப்பில் விழுந்த மாதிரி இவ்வளவுக்கு பால். நல்லா ஒரு தப்பும் இல்லை, நல்ல செட்டுகள் வாங்கிட்டு வந்தது, நல்லா இருக்கிற செட்டுகள் தான். ஒன்பதாம் மாடு மடி செட்டு பார்த்துக்குங்க. நல்ல கறவை பால் எல்லாம் சூப்பராக இருக்குது. ஒன்பதாம் மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 34,000 தான். அடுத்து 10வது மாடு. ஏன்னா வீடியோ நெம்பல் எந்த போச்சுன்னா உங்களுக்கு இது நாலே பல்லு கிடையாது, நாலே பல்லு கிடையாது. மாடு நல்ல பெருவெட்டு, 4 பல்லு எத்த தண்டி இருக்குதுங்கண்ணா. பார்த்துங்க, சுழி மாடு தான். ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல செட்டில் கறந்த மாடுக்குதே. அப்புறம் நாளை கொடுக்க நாளை மாற்றா அப்படி இருப்பாங்க. எப்பவுமே வியாபாரிகளாட்டம் கொஞ்சம் கறப்பாங்க, கொடுப்பாங்க, மறுக்கா விலைக்கு தோத வாங்குவாங்க. அப்படி நல்ல செட்டோடு இருக்குதுங்க. 4 பல்லு கிடையாது, எத்த தண்டின்னு பாருங்க மாடு. கறவை தப்போ காம்பு தப்போ அதெல்லாம் எதாக இருந்தாலும் இனிமேல் நீங்கள் வாங்கினீங்கனாலும் சொல்லிடுவேன். இருந்தாலும் நான் சொல்லி நம்மளை பொறுத்த அளவுக்கு விற்கலினா ஒரு நல்லதாக சொல்கிறது, விற்காட்டி கெட்டதாக சொல்கிறது, அப்படியெல்லாம் கரெக்டாக உண்டான பிரகாரம் கரெக்டாக சொல்லி நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். 4 பல்லு கெடேரி. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 37,000. 37,000. 4 பல்லு. நல்ல மாடு மனுவாகவும் நல்ல பெருவட்டாகும். அனுசரித்து கேளுங்க. 2 மாடு 3 மாடு வேணும்னு கேட்டிங்கனாலும் நான் தர்றேன். அடுத்து இதே மாடு அதே கதை தான். 11வது மாடு. சுழி கொஞ்சம் லேசாக மின்னுக்கு தெளி இருக்குதுங்க. மற்ற கறவை தப்போ அப்படியே கம்பியாட்டம் இருக்கு சொரப்பு. மாடு ரெண்டாம் நீர் கிடையாது, சேர்ந்து சேராமல். இதெல்லாம் ரேட்டு கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க நீங்களே. 29,000. எத்தனையும் 11வது மாடு. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு உங்களுக்கு போட்டால் போல டீட்டெயிலோடு அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த மாட்டில் கண்டிப்பாக எந்த மாடும் பழைய மாடு கிடையாது. நீங்கள் ஒன்றும் குழப்பிக்கவே வேண்டாம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வந்த மாடுங்க, புதுசாக இருந்த மாடுங்க, 2 நாள்லாம் பார்த்த மாடுங்க. நாங்கள் போய் கறந்து பார்த்து செனை செக்கப் பண்ணி எல்லாம் கொண்டாந்த மாடுங்க. தெளிவாக இருக்குது. கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக கறக்கலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.